ஈரோடு மாவட்டம் கோபி, திங்களூர், அந்தியூரில் இரவு பகலாக மண் திருடும் குமார் மற்றும் வினித் அடிக்கடி ஏற்படும் விபத்தால் பொதுமக்கள் அச்சம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் ஒன்றியத்துக்குட்பட்ட வெள்ளாங்கோவில் ஊராட்சி பகுதியில் உள்ள தென்னாரிப்பாளையம் கிராமத்தில் குமார் மற்றும் வினித் என்பவர்கள் முக்கிய புள்ளிகளுடன் கைகோர்த்து விவசாய நிலங்களில் அரசு அனுமதியின்றி இரவு பகலாக அளவுக்கு அதிகமாக கிராவல் மண் கடத்தி வருகிறார். விவசாய நிலங்களில் அரசு அனுமதித்த அளவை விட அதிக ஆழமான மண் தோண்டப்பட்டு கடத்தப்பட்டுள்ளது. இரவு பகல் பாராமல் 24 மணி நேரமும் மண் கொள்ளை நடப்பதாகவும், ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாலுகாவில் வெள்ளித்திருப்பூர், சென்னம்பட்டி, கோமராயனூர், பாப்பாத்திக்காட்டுப்புதூர், சங்கரம்பாளையம், பூலேரிக்காடு மற்றும் கோபி சுற்றுப்பகுதி, அம்மாபேட்டை, சத்தியமங்கலம், டி.என் பாளையம் ஆகிய பகுதிகளில் தனியார் நிலங்களில் அரசு அனுமதியின்றி டிராக்டர் மற்றும் டிப்பர் லாரிகளில் மண் அதிக ஆழம் தோண்டி அள்ளுவதால் நிலத்தடி நீர் அதல பாதாளத்திற்கு செல்வதாகவும், மணல் கொள்ளையை தடுக்க புகார் பல வந்தாலும் வருவாய்த்துறை அதிகாரிகள் மண் திருடும் நபர்களிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு மணல் கொள்ளையை தடுக்காமல் வேடிக்கை பார்ப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தினமும் நூற்றுக்கணக்கான மண் லோடு டிராக்டர், டிப்பர் லாரிகள் மூலம் கடத்தப்படுகிறது. நிலத்தின் மேல் பகுதியிலுள்ள வண்டல் மண்ணை செங்கல் சூளைகளுக்கும் அதன் அடியில் சிலரது நிலத்தில் 40 அடி ஆழம் வரை தோண்டி எடுக்கப்படும் மணலை அங்கேயே சல்லடை வைத்து சலித்து வீடு கட்டுமானத்திற்கு ஏற்ற வகையில் ஏற்றி சென்று சப்ளை செய்யப்படுகிறது. எந்தவித அனுமதியின்றி செங்கல் சூளைக்கு மண் அதிக அளவில் கடத்தப்படுகிறது.
என்ன இங்கே இருக்கான்?
மண் திருடும் குமார், வினித் மற்றும் அவர்களின் கூட்டாளிகள் மற்றும் துணை போகும் அதிகாரிகள் மீது ஈரோடு மாவட்ட கலெக்டர் மற்றும் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே விவசாய நிலத்தை காப்பாற்றி வேளாண்மையை வளர்க்க முடியும்.
ஆ ரைட் சார். அவர்கிட்ட டீட்டெயில்ஸ் மட்டும் தெரியும், நோட் பண்ணிடுறேன். அந்த மாதிரி சென்னை சார்.